அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் ஐம்பத்தி எட்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசை ராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஏழு இரண்டு இருபது இருபத்தி நான்கு, செவ்வாய். தீவிரமான விருப்பங்களிலிருந்து வெற்றி தொடங்குகிறது. வலிமையான விருப்பங்களிலிருந்து தூண்டுகின்ற ஆற்றல்கள் வளர்கின்றன. அவை மனிதர்களிடம் நம்பிக்கைகளை செழிக்க செய்கின்றன, திட்டங்களை தீட்ட செய்கின்றன, துணிவை வளர்க்கின்றன. மேலும் ஒரு உறுதியான திட்டம் அல்லது குறிக்கோளை தேடுவதான செயலை மிக உயர்ந்த அளவுக்கு செய்ய அவர்களின் மனதை தூண்டுகின்றன. செயல்பாட்டு அருள்வாழ்வு. அருள்வாழ்வு மகிழ்ச்சியும் அதன் புகழ்ச்சியும் மற்றும் கவனமற்ற தன்மையின் தீமைகளும். அருள்வாழ்வு மகிழ்ச்சி என்பது பகைவனின் ஆயிரக்கணக்கான வலைகள் மற்றும் தந்திரங்களுக்கு எதிரான ஒரு தீர்வு என்று பிரான்சிஸ் வலியுறுத்தி வந்தார். அவர் கடவுளின் ஊழியரிடத்தில் இருந்து ஆவிக்குரிய பிசாசு களவாடி பேருவகை கொள்கிறான். நமது தூய்மையான மனமும் வாழ்வும் கரைபடுவதற்காக நமது மனச்சான்றில் இருக்கும் இடைவெளிகளுக்கு ஊடே வீசி எறிய எப்போதும் அழுக்கை அசிங்கத்தை ஏந்தி செல்கிறான். ஆனால் நமது மனம் அருள்வாழ்வு மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தால் அந்த தொடக்க கால பாம்பு வீசி எறியும் நச்சு ஒன்றுமில்லாமல் போய்விடும். கிறிஸ்துவின் ஊழியன் தூய மகிழ்ச்சியினால் நிரப்பப்பட்டிருப்பதை காணும்போது சாத்தானால் அவருக்கு எத்தீங்கும் செய்ய இயலாது. ஆவியானது கண்கலங்கி கைவிடப்பட்டதாகவும் கவலை நிறைந்ததாகவும் காணப்பட்டால் அது எளிதில் துயரத்தால் விழுங்கப்பட்டுவிடும் அல்லது வெற்று இன்பங்களுக்கு உள்ளாக தள்ளப்படும். ஆவியின் அருட்பொழிவையும் மகிழ்ச்சி எண்ணெயையும் பாதுகாக்கும் பொருட்டு பிரான்சிஸ் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறை உள்ளத்தை காத்து கொள்ள முயன்று வந்தார். எனவே கவனக்குறைவு என்னும் நோய் தன்னை தாக்காதவாறு மிகவும் கவனமாக இருந்தார். எப்போதாவது அதனுடைய தாக்கத்தை உணர நேர்ந்தால் உடனே அவர் இறைவேண்டலில் தஞ்சம் புகுவார். அவர் கடவுளின் ஊழியர் எப்பொழுதாவது எதை பற்றியாவது கலக்கமுற்றிருந்தால் உடனே எழுந்து அதி உன்னத தந்தை தனக்கு அவரது மீட்பின் மகிழ்ச்சியை தரும் வரை விடாது அவரது முன்னிலையில் இருந்து மன்றாட வேண்டும். இவ்வாறு கவலையிலிருந்து விடுபடுவதை தாமதித்தால் பாபிலோனிய நோய் வேரூன்றி வளரத் தொடங்கிவிடும். அதன் பின் கண்ணீர் சிந்தி அதனை துடைத்தெறியாவிடின் இதயத்தில் நிலையான துருவை உருவாக்கும் என்று அடிக்கடி கூறுவார். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. வாழ்க்கை குறித்த சரியான புரிதல் பலருக்கு இல்லை என்பது தான் பொய்யின் நிழல்படாத நிஜம், யதார்த்தம். நம்மில் பலர் எதை வாழ்க்கை என்று நம்புகிறோமோ அது வாழ்க்கையாகவே இருப்பதில்லை. விதம் விதமாக உண்டு சுவைப்பதும், வகை வகையாக உடுத்தி மகிழ்வதும், களியாட்டங்களில் ஈடுபட்டு காலத்தை கழிப்பதும், அளவற்ற சொத்துக்களை ஆள துடிப்பதும் மட்டுமே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாகிவிட்டது. இந்த மலிவான மனோபாவம்தான் புலன்களின் வெறியை வளர்த்தெடுக்கும் நுகர்பொருள் கலாச்சாரத்தின் மோசமான முற்றுகையில் உலகை சீரழித்து விட்டது. ஒரு சமூகத்தின் உயர் ஒழுக்கங்களின் உண்மையான வெளிப்பாடுதான் பண்பாடு. மனிதர்களின் நற்சிந்தனைகளையும் நற்சொல்லும் நற்செயலுமே அதற்குரிய நல்ல அடையாளங்கள். எளிமையாக வாழ்வது, நேர்மையாக நடப்பது, தூய்மையாக செயல்படுவது, பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது தான் நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்தளித்த வாழ்க்கை இலக்கணங்கள். ஆனால் நாம் இன்று கோடுகளை தாண்டிய கோலங்களாகிவிட்டோம். நம் வாழ்க்கை இன்று ஆடம்பர சிலந்தி வலையில் சிக்கிக் கொண்டது. அகத்தில் கருத்தும் புறத்தில் வெளுத்தும் வஞ்சகமாக நடப்பதே வாழ்க்கை சாமர்த்தியமாகிவிட்டது. பணத்தின் பலிபீடத்தில் நியாயங்களும் தர்மங்களும் வெட்டப்பட்டு குற்றுயிராய் விழுந்து கிடக்கின்றன. யாரை பற்றியும் கவலைப்படவோ கண்ணீர் சிந்தவோ யாருக்கும் நேரமில்லை, மனமில்லை. மண்ணில் மனித வாழ்க்கை எந்திர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
காலையில் கண் விழிப்பதும், பல் துலக்கி நீராடுவதும், கடவுளை வழிபடுவதும், உணவு உண்பதும், பணிக்கு செல்வதும், மாலையில் வீடு திரும்பி தேநீர் அருந்தி தொலைக்காட்சியில் தொலைந்து இரவில் உறவுக்காக படுக்கையை பகிர்ந்து கொள்வதும் விலங்கிலிருந்து மனிதரை மேன்மைப்படுத்தி விடாது. வாழ்க்கை என்பது மலரை போல மகிழ்ச்சியாக இருப்பது, பழுத்த மரத்தைப் போல் பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவது. நாம் ஒவ்வொருவரும் எந்தெந்த தருணங்களில் மகிழ்ச்சியாக இதுவரை இருந்திருக்கிறோம் என்று சிந்தித்தால் ஓர் உண்மை புலப்படும். நியாயமாகவும் அன்பாகவும் பிறருக்கு உதவியாகவும் இருந்த தருணங்களே அளவற்ற மகிழ்ச்சியை நமக்கு அள்ளி தந்திருக்கின்றன. நாளை சந்திப்போம்.